அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இங்கே பாருங்கள், குட்டி குர்ஆன், நம்ம கைக்கு அடக்கமான குர்ஆன், பாக்கெட் குர்ஆன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாக்கெட்டில் வைக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த சைஸ். இதை பற்றிய வீடியோக்களை அங்கே முழுசாக நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு பேகு, 30 ஜுசு வந்துடும். பார்ட்டு பார்ட்டாக 30 பார்ட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், ஒரு ஜுசு எடுக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல் குவாலிட்டியான பேப்பரில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ரஃப்பாக இருக்கும், நைஸ். இந்த சைடெலாம் வந்து அந்த பூவெலாம் ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. அருமையான ஒரு குவாலிட்டி. இது வந்து ஒரு பாக்கெட் சைஸ்லாம் இருக்கும் இந்த குர்ஆன். இங்கே பாருங்கள், பேப்பர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, கோல்டன் கலரில் சூப்பராக இருக்கும். எழுத்தும் வந்து ரொம்ப சின்னதெல்லாம் இல்லை ஜி, நம்ம வந்து ஓதக்கூடிய அளவுக்கு கரெக்டான சைஸ். பேப்பர் வந்து அருமையான பேப்பரு, நல்ல ஆயில் பேப்பரு, பிரிண்ட்டும் ஆயில் பிரிண்ட்டு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி மொத்தம் 30 ஜுஸும் இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல் குர்ஆனுங்க, ஃபுல் குர்ஆனு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து தில்கு ரசூல். இங்கே பாருங்கள், பேப்பர்லாம் பாருங்கள், அவ்வளோ பியூராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நம்ம ஓதுறதுக்கு ஆசையாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி சின்ன சின்ன குர்ஆன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு குர்ஆன் வேணும்னாலும், இல்லை இதை விட எனக்கு பெரிய சைஸாக வேணும், இல்லை அதை விட பெருசாக வேணும், குர்ஆனுடைய சைஸ்லேயே ஒரு ஒரு ஜுஸுவாக எனக்கு வேணும்னாலும், உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஷாப்பில் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.